Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர் பிரேம்ஜி இந்துவை திருமணம் செய்யறதுக்காக பழைய காதலை கழட்டி விட்டார் அப்படின்னு பத்திரிகையாளர் ஒருத்தவர் பேசின சம்பவம் இணையவாசிகளுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. தமிழ் சினிமாவில் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால பிரபலமானவர் தான் நடிகர் பிரேம்ஜி அமரன். கடந்த ஜூன் 9ஆம் தேதி திருத்தணியில இந்து அப்படின்ற பெண்ணை இவர் திருமணம் செய்துக்கிட்டாங்க. ரொம்ப எளிமையான முறையில் திருமணம் நடக்கும் அப்படின்னு வெங்கட் பிரபு அறிக்கை வெளியிட்ட நிலையில முன்னணி நடிகர்கள் மாத்திரமே இதில் கலந்துக்கிட்டாங்க. பின்னர் மணமக்கள் வரவேற்பு நிகழ்ச்சி ஆடம்பரமாக நடந்ததா சொல்லப்படுது. இதன் போது எடுக்கப்பட்ட போட்டோஸ் சோஷியல் மீடியாலையும் வைரலாச்சு. இந்த நிலையில நடிகர் பிரேம்ஜியோடைய பழைய காதல் எப்படி முடிஞ்சது அப்படின்றத பத்தி பத்திரிகையாளர் பரமேஸ்வரன் பேட்டியில பேசியிருந்தாரு. அதுல நடிகை மற்றும் தயாரிப்பாளராக தெரிஞ்சுக்கிட்ட சோனாவை பிரேம்ஜி காதலிச்சாங்க. இவங்க காதலுக்கு கங்கை அமரன் சம்மதம் தெரிவித்தாங்க. திருமணத்துல முடிய வேண்டிய காதல் தோல்வியில முடிஞ்சது. இதுக்கு காரணம் சோனா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரேம்ஜியோட சேர்ந்து வாழலாம் அப்படின்ற எண்ணத்துல இருந்த சோனா பிரேம்ஜியை திருமணம் செய்துக்க விரும்பல. இவருக்கு ஆரம்பத்துல இருந்து இணைந்து இருந்தாலும் காலப்போக்கில் பிரேம்ஜிக்கு திருமணம் செய்ய ஆசை வந்துடுச்சு. இதனிடையே கோவிட் டைம்ல சோஷியல் மீடியா வழியே பிரேம்ஜி இந்து கிட்ட அறிமுகமாகியிருக்காங்க. இவங்களும் காதலிச்சிருக்காங்க. பின்னர் பெற்றோருடைய சம்மதத்தோட திருமணமும் செய்துக்கிட்டாங்க. புதிய காதலால பழைய காதலை மறந்த பிரேம்ஜி சந்தோஷமா திருமணம் செய்துக்கிட்டாங்க. சோனா இன்னும் திருமணம் செய்துக்காம தான் இருக்காங்க. இந்த செய்தி சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.